இல்லை இல்லை மூணு மெக்கும் இருக்கட்டும்.
அதான் ஏதோ ஒன்று தான் வேலை செய்யணும்.
இல்ல இல்ல
இல்ல இல்ல
இல்லை, நான் மெக் போட இல்லை, இது
இந்த ஸ்டாண்ட் இல்லை என்ன?
பிடிக்கணும். அப்படியே மூட்டை தான் சேர்த்து பிடிக்கணும். நடுவுக்கு ஐபிசியை வச்சு ரெண்டு சைடு வச்சீங்கன்னா ஈஸி உங்களுக்கு.
வந்து மெக்க வச்சிருக்கோம். கதைக்கிறாள் வந்து மெக்க
அவர் தான் கதைக்க போறார். அவர் தான் கதைக்க போறார்.
கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அப்படி கொஞ்சம் கொஞ்சம்
பிரசாத் அண்ணே.
சரி கலைங்க கலைங்க.
மற்றது தயவு செய்து வீடியோ எடுக்கிறார்கள் அரும்பு தான் ஃபேஸ்புக்கில் அதில் தான் போட்டுறாங்க லோகோட. அப்புறம் அவன் சொல்லுவான் நீ நியூஸுக்கு போவே இல்லை அதை வேணும்னு சொல்லி அங்கே நியூஸே போடாம விட்டுவாங்க. பெரிய சில்லடுப்பு தெரியும் தானே.
ஒரு தரம் போடாம நியூஸ்ல வந்த அப்புறம் போடுவோம்.
எப்ப போடுவீங்க?
நான் இப்போ உடனே அனுப்பி இப்போ உடனே போடுவேன். உடனே இதுலயே அனுப்பி போட்டு நான் போட்டுட்டு உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரம் லிங்க் அனுப்புறேன். எவ்வளோ நேரத்தில் துளி மணி நேரம் லிங்க் அனுப்பிட்டாங்க.
போன்ல போட்டீங்கன்னு சொன்னா அவங்க எங்க நியூஸ்
அதான் போன்ல போட டேட்டா இல்ல.
அப்ப
இல்ல ஒரு தரம் லைவ் போடணும்.
இதெல்லாம் லைட் பிடிக்கும். லைட் லைட்
லைவா போட்டுறாங்க.
வீடியோ வாடுங்க.
கொஞ்சம் சவுண்டாக கதை சத்தம் இல்லை.
ஒவ்வொரு பாயிண்ட்டும் முக்கியமா இருந்தாங்க.
வார வார ரெடியா?
வணக்கம், நான் துணுக்காய் பிரதேச சபையின் உறுப்பினர்.
பக்கத்தில் ரெடி.
வணக்கம், நான் துணுக்காய் பிரதேச சபையின் உறுப்பினர் சுயன்சன். இந்த கல்விளான் குப்பைமேட்டு தொடர்பான எமது துணுக்காய் பிரதேச சபையினுக்கு எதிராக கல்விளான் கிராம மக்களால் முன்வைக்கப்பட்ட அமைதியான முறையிலான போராட்டத்தில் கலந்து அந்த போராட்டத்திலே அந்த மக்களுக்கான நியாயமான தீர்வினை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் அந்த இடத்திலே மக்கள் பிரதிநிதிகள் என்ற வகையிலே அந்த மக்களுடன் கலந்து கொண்டதற்காக துணுக்காய் பிரதேச சபையின் செயலாளர் சபையின் தவிசாளருடைய அவருடைய வேண்டுதலையும் மதிக்காது எமது சபையிலே அங்கம் வகிக்கின்ற மூன்று உறுப்பினர்களுக்கு எதிராக இந்த மல்லாவி போலீஸ் நிலையத்திலே தமது கடமைக்கு இடையூறு விளைவித்தார்கள் என்ற குற்றச்சாட்டை முன்வைத்து வழக்கு பதிவு செய்திருந்தார். அந்த வழக்கு பதிவின் ஊடாக இன்று எமது இந்த மக்களுக்கான சேவையை நாம் அவர்களுடன் இணைந்து அவர்களுக்கான பிரச்சனைகளை நாங்கள் வெளிப்படுத்தும் பொழுது இவ்வாறான அதிகாரிகள் தமது சுற்று நிறுவனங்களுக்கு அமைவாக செயற்படுவது மிகவும் மனவேதனை அளிக்கின்றது. மக்கள் கடந்த வெள்ள அனர்த்தத்தின் போது துணுக்காய் பிரதேச சபைக்கு சொந்தமான அந்த கழிவகற்றல் இடத்திலிருந்து சென்ற மலக்கழிவுகள் ஊடாக பல பாதிப்பை எதிர்நோக்கி இருக்கின்றார்கள். துணுக்காய் பிரதேசத்திலே கல்விளான் கிராமமானது முற்றுமுழுதாக இந்த இடம்பெயர் இந்த வெள்ள அனர்த்தத்தில் இடம்பெயர்ந்து அவர்களுடைய உடைமைகள் வீடுகளை இழந்து பாடசாலையிலும் மத வழிபாட்டு தலத்திலேயுமே இருந்தார்கள். இதற்கு முக்கிய காரணமாக அமைந்தது இந்த துணுக்காய் பிரதேச சபையின் அந்த இறுதி கழிவகற்றல் இடமே என்பதனால் கடந்த காலங்களில் அந்த கிராம மக்கள் பல தடவைகள் மா பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டத்திலும் நமது கௌரவ உறுப்பினர் பிரதேச சபையின் இரண்டாவது மூன்றாவது அமர்வுகளிலே இந்த விடயம் தொடர்பாக பல முறை அந்த தனது ஆதங்கத்தை அந்த சபையில் வெளிப்படுத்திய போதிலும் அதற்கான தீர்வு அவர் எவராலும் வழங்கப்படாத வழங்கப்படாததால் எமது சபைக்கு எதிராக மக்கள் கிளர்ந்தெழுந்து அந்த போராட்டத்தை மேற்கொண்டார்கள். அதற்கான நியாயத்தை பெற்றுக் கொடுப்பதற்காகத்தான் நாமும் அவருடன் இணைந்து அந்த மக்களுக்காக குரல் கொடுப்பதற்காக சென்றிருந்தோம். அந்த வேளையில் எமக்கு இழைக்கப்பட்ட அந்த போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்ட என்பது அந்த ஜனநாயகத்தையும் மக்களுடைய சுதந்திரமான அவர்களுடைய உரிமை போராட்டத்தையும் மழுங்கடிக்கும் நோக்கமாகவே கருத முடிகின்றது. எனவே எதிர்காலத்தில் எமது தவிசாளரால் குறித்த கழிவகற்ற இடத்திலே மலக்கழிவுகளை கொட்டுவதில்லை என்று தீர்மானம் தீர்மானிக்கப்பட்டு மாற்றிடம் வழங்கப்பட்டதாக வழங்கப்பட்டு அந்த இடத்திலே மலக்கழிவுகளை கொட்டுவதற்கு அவர் தீர்மானம் எடுத்திருக்கின்றார். மக்களுக்காக எந்த ஒரு பிரச்சனை வருமாக இருந்தாலும் நாங்கள் கட்சி பேதமின்றி துணுக்காய் பிரதேச சபை உறுப்பினர்களாகிய நாங்கள் அந்த கல்விளான் கிராம மக்களுடைய அவர்களுக்கான சிறந்த வாழ்வை பெற்றுக் கொடுப்பதற்கு நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்று இந்த இடத்திலே கூறுகிறோம். நன்றி.
நீங்கள் நடத்துங்க.
வாங்க வாங்க
இல்லைங்க அண்ணா, நில்லுங்க.
ஆஹ் இதுல என்னது
மணி என்ன பயப்படா நில்லுங்க. எங்கள் தலைவர் மணி என்ன நில்லுங்க.
பயப்பட இல்லைங்க, தனசாந்தம் கதைக்கிறன்ற தனசாந்தம் கதைக்கிறேன்.
ஆ, எல்லாம் கொண்டு வரேன் இப்ப.
அதான் நான் சொன்னேன், இப்ப எடுங்க. அதை பிரச்சனை.
ரெடி.
கடந்த எட்டாம் தேதி இந்த கழிவு கல்லுளான் கிராமத்தில் துணுக்கா பிரதேச சபைக்கு சொந்தமான கழிவு கொட்டும் இடத்தில் ஆர்ப்பாட்டம் செய்தது தொடர்பாக அதில் நாங்கள் உறுப்பினராக அந்த வட்டார உறுப்பினர் என்ற அடிப்படையில் நான் அந்த மக்களோடு கலந்து கொண்டது என்ற நான் தான் அந்த மக்களை ஒன்று கூட்டியதாக எனக்கு எதிரான முறைப்பாடு துணுக்காய் பிரதேச சபை செயலாளரால் இங்கே போடப்பட்டுள்ளது. அந்த முறைப்பாட்டுக்கிணங்க இன்று மாலை நான்கு மணியளவில் போலீசார் இந்த எங்களை இந்த விசாரணைக்கு வரும்படி அழைத்ததுக்கமைய நாங்கள் வருகை தந்து கௌரவ தவிசாளர், பிரதேச சபை செயலாளர் உட்பட எங்கள் எல்லோரையும் வைத்து இந்த விசா விசாரணை செய்ததுக்கமைய கழிவு கொட்டும் இடமானது உண்மையிலேயே பாரதூரியமான ஒரு குறைவான இடமாகவும் மற்றது அந்த கழிவிலேயே கடைசி கழிவான அந்த டொய்லெட் கழிவை அதில் கொட்டுவது உண்மையிலேயே ஒரு பாரதூரமான பிரச்சனை என்று இதில் கதைக்கப்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் அந்த கௌரவ தவிசாளர் மற்றும் உறுப்பினர்கள் எல்லோரும் சேர்ந்து கலந்து ஆலோசித்து இந்த இடத்தை மாற்றி வேறொரு இந்த துணுக்காய் பிரதேச சபை வழங்கப்பட்ட பிரதேச சபைக்கு வழங்கப்பட்ட இடத்து புதிய புதிதான இடத்துக்கு மாற்றுவதாக இப்ப முடிவெடுக்கப்பட்டுள்ளது. அது பிரதே கௌரவ தவிசாளருடைய தலைமையில் அந்த செயல்பாடை செய்யும்படி எங்களுடைய பொறுப்பதிகாரி கூறிய அமைய நாங்கள் அந்த இடத்தில் விட்டு வெளியே வந்திருக்கின்றோம். உண்மையிலேயே இது கொஞ்சம் எங்களுக்கு மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். நாங்கள் உண்மையிலேயே இந்த மக்களுடைய பிரதிநிதிகள், மக்களாக மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இந்த பிரதேச சபைக்கு நாங்கள் அனுப்பப்பட்டவர்கள். அந்த மக்களுடைய வரிப்பணத்தில் நாங்கள் உண்மையிலேயே சம்பளம் எடுக்கின்றோம். நாங்கள் அந்த சம்பளத்தை கூட எதிர்பாராமல் இந்த மக்களுக்கு நாங்கள் சேவை செய்ய வேண்டும். மக்களுக்கு உரிய முறையில் இந்த பிரதேச சபையால் சேவைகள் நல்லபடியாக சென்று அடைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் இந்த ச கடந்த மூன்று வருடமாக அந்த மக்கள் கடும் இன்னலுக்கு மத்தியிலும் போராடி வந்த நிலையில் அதுக்கான தீர்வுகள் இதுவரையும் கிடைக்காத நிலையிலும் நாங்கள் இந்த பிரதேச சபை கைப்பற்றி கடந்த ஆறு மாத காலமாகவும் நானும் இந்த கடந்த ஆறு அமர்விலும் நான் கடுமையாக இதை வந்து வலியுறுத்தியிருந்தேன். இந்த குப்பையை கொட்டும் இடத்தினை எங்களுக்கு மாற்றி தரும்படி, உங்களுக்கு வழங்கப்பட்ட இடத்தில் இந்த கழிவற்றினை மேற்கொள்ளும்படியும் நாம் வலியுறுத்தியும் எந்த விதமான செயல்பாடுகளும் இதுவரை நாளும் நடைபெறாத பட்சத்தினால் அந்த கிராம மக்கள் எல்லோரும் திரண்டு இந்த கண்டன போராட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அந்த இடத்தில் நாங்கள் பிரதேச அந்த அந்த வட்டாரத்தினுடைய உறுப்பினர் என்ற அடிப்படையிலும் இந்த பிரதேச சபை எங்களுடைய பிரதேச சபை என்ற பதிமூன்று உறுப்பினருக்கும் உரித்தானது என்ற அடிப்படையிலும் நாங்கள் அந்த இடத்தில் கலந்து கொண்டிருந்தோம். அந்த மக்களுக்கு ஒரு பிரச்சனை இவ்வாறான செயல்பாடுகள் தவறான முறையில் இடம்பெறுது என்ற இடத்தில் நாங்கள் கலந்து கொண்ட போது எங்களுக்கு இவ்வாறான ஒரு ஒரு இந்த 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 கௌரவ என்ற பட்டத்துக்கு அமைய இந்த எங்களை ஒரு இந்த மல்லாவி போலீஸ் நிலையத்திற்கு எங்களை ஒரு ஒரு துஷ்பிரயோகமாக கொண்டு வந்து இந்த கௌரவங்கிற தவிசாளர் நேற்றைய தினம் இந்த எங்கள்ட உறுப்பினருக்கு எதிராக நீங்கள் வழக்கு தாக்கல் செய்யக்கூடாது என்று கடிதம் மூலம் செயலாளருக்கு பணிக்கப்பட்டதற்கும் மீறி உங்களுடைய கருத்துக்கள் என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று கடிதத்தை தூக்கி விசிறிவிட்டு இங்கே வந்து எங்களுக்கு எதிரான இந்த முறைப்பாட்டை இட்டுள்ளார். எனவே இது மிக வருத்தத்துக்குரிய விஷயமாக நாங்கள் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கின்றோம். நாங்கள் மக்களுக்காக நாங்கள் இந்த இடத்திலே நாங்கள் போலீஸுக்கு நாங்கள் வழக்கிடுவதை நாங்கள் எப்போதும் நாங்கள் தயங்கவில்லை. நாங்கள் இது இதை இந்த இந்த பிரச்சனையை நோக்கி நாங்கள் நீதிமன்றத்துக்கும் போறதுக்கு தயார் நிலையில் தான் நாங்கள் இருக்கின்றோம். நாங்கள் மக்களுக்காக தெரிவு செய்யப்பட்டவர்கள், மக்களுடைய பிரச்சனையை பார்க்க வேண்டியவர்கள், மக்களுடைய பிரச்சனையை முன்னுரிமைப்படுத்த வேண்டியவர்கள் நாங்கள். அந்த நிலப்பாட்டில் நாங்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டிருந்தோம். அது உண்மையிலேயே பிரதேச செயலாளருக்கும் நன்றாக தெரியும் அந்த இடத்தில் வந்து அந்த கழிவு கொட்டுவது சரியான புலியான விஷயம் என்று. அப்ப அவர் தனிப்பட்ட ரீதியில் எங்களுடைய சபையினுடைய கட்டுப்பாட்டை மீறி செயல்படுவதை நாங்கள் இந்த இடத்துல வன்மையாக வந்து நாங்கள் கண்டிக்கின்றோம். இந்த பிரதேச, அதாவது இந்த மல்லாவி பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களும் மக்கள்தான், அந்த கிராம கல்விளான் பிரதேசத்தில் வாழுகின்ற மக்களும் மக்கள்தான், துணுக்கா பிரதேசத்திலும் வாழ்றது மக்கள்தான். இங்குள்ள குப்பைகளை நீங்கள் அங்கு கொண்டே கொட்டுவதால் எங்களுடைய கல்விளான் பிரதேச மக்கள் வந்து குப்பைகள் இல்லை, சரிதானே? அப்ப எங்களுடைய எல்லா இந்த எட்டு வட்டாரத்தில் உள்ள மக்களையும் இந்த பிரதேச சபை ஒரு முன்னுதாரணமாக இந்த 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 விடயத்தை நீங்கள் முன்னுரிமைப்படுத்தி எல்லா மக்களையும் பாதிக்க பாதிக்கப்படாதவாறு இந்த செயல்பாடுகளை நீங்க செய்ய வேண்டும். இனி வருங்காலங்களில் இவ்வாறான செயல்பாடுகளை நீங்க செய்வீர்களால் இருந்தால் இதை விட நாங்கள் இந்த தற்போது நாங்கள் போலீஸ் நிலையத்தில் வந்து நாங்கள் பயந்து போவதாக நீங்கள் எதையும் யோசிக்க கூடாது. நாங்கள் இதற்கு மேலாக நீதிமன்றத்துக்கும் செய்வத செல்வதற்கு நாங்கள் தயார் நிலையில் இருக்கின்றோம் என்பதனை இந்த இடத்தில் மிக வருத்தத்தோடு இந்த மக்களுக்காக நாங்கள் எதையும் செய்வோம் என்றதை இந்த இடத்துல நாங்கள் தெரியப்படுத்தி விடைபெறுகிறோம்.
தண்ணி கொஞ்சம் குடிக்கணும். ஏன்டா குடிக்கிற? முன்னுக்கு தான்
கொஞ்சம் மறைக்கணும்.
அந்த போட் தெரியும்.
நல்லா போட் தெரியும்.
கொஞ்சம் அப்படி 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 அரைக்கிறது.
சரி சரி.
சரியா?
சரி.
நான் தனுசந்தன், துணுக்காய் பிரதேச சபையின் உறுப்பினர். இன்றைய தினம் நாங்கள் மல்லாவி போலீஸ் நிலையத்திலே துணுக்காய் பிரதேச சபையின் செயலாளர் கொடுத்த முறைப்பாட்டின் முறைப்பாட்டிலே முறைப்பாட்டிற்கு அமைவாக நாங்கள் வாக்குமூலம் கொடுத்து வந்திருக்கின்றோம். இது இந்த முக்கியமான பிரச்சனையாக துணுக்காய் நகரத்தின் நகர கழிவுகள், மலக்கழிவுகள் போன்றவற்றை இறுதியாக கொட்டும் கல்விளானுக்கும் துணுக்காய்க்கும் இடைப்பட்ட பிரதேசத்திலே வழமையாக கொட்டி வருகின்றார்கள். இந்த பிரச்சனையை கடந்த மூன்று வருஷமாக பிரதேச மட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே மக்களால் கருத்து தெரிவிக்கப்பட்டு அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவராலே மாற்றுக்காணியை ஒழுங்கு செய்யுமாறு கூறப்பட்டு பிரதேச செயலாளர் செயலாளரால் மாற்றுக்காணி கல்விளான் கிராமத்தை தாண்டி ஒரு காட்டு நகர்ப்பு காட்டுப்புறத்திலே வழங்கியிருந்த போதும் அதற்கான நடவடிக்கைகளை தொடர்ந்து முன் இந்த சபை அமர்வு நடந்த ஆறு மாதத்திலே தொடர்ந்து முன்னெடுக்காத நிலையிலே அந்த கல்விளான் மக்கள் அந்த ஆர்ப்பாட்டத்தை ஏற்படுத்தி ஏற்படுத்தியிருந்தார்கள். கடந்த வெள்ளப்பெருக்கின் போது அங்கே கொட்டப்படுகின்ற மலக்கழிவுகள் அங்குள்ள மக்களின் வீடுகளுக்குள் சென்று துர்நாற்றம் வீசும் நிலைமையை நாங்கள் நேரடியாக சென்று உறுப்பினர்கள் பார்த்திருந்தோம், கௌரவ தவிசாளர்கள் பார்த்திருந்தார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் மக்களின் ஆர்ப்பாட்டத்திலே அந்த கதவை அடைத்து செய்யும் கதவை அடைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடும் போது மக்கள் பிரதிநிதிகளாக நாங்களும் அந்த இடத்துக்கு சென்றிருந்தோம். அந்த நாங்கள் சென்றதை ஒரு குற்றமாக நினைத்து ஒரு குற்றமாக பதிவு செய்யப்பட்டது உண்மையை மனவருத்தத்துக்குரியது. அதிலே என்ன குற்றம் இருப்பதென்று கூட எங்களுக்கு புரியவில்லை. ஒரு பொய்யான குற்றச்சாட்டை தான் முன்வைத்து இருக்கின்றார்கள். உண்மையிலே அது மக்களுக்குரிய பிரச்சனைக்குரிய தீர்வினை மாவட்ட பிரதேச செயலகங்களில் எடுத்தால் கூட இந்த பிரதேச சபையில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிகள் அந்த செயற்பாடுகளை சரிவர செய்ய வேண்டும். ஏற்கனவே கொட்டப்பட்ட இடத்தில் கூட அந்த முகாமை கழிவுகளை சரியான முறையிலே செய்யப்படாத இடத்து தான் அந்த கழிவுகள் இந்த வெள்ள அனர்த்தத்தின் போது ஒவ்வொரு வீட்டின் கல்விளான் மக்களின் வீடுகளுக்கும் சென்று அந்த பிரச்சனையை ஏற்படுத்தி அதிகமாக பாதிக்கப்படுறது இந்த கல்விளான் மக்கள். ஆகவே அதற்குரிய செயற்பாட்டிலே தான் நாங்கள் மக்கள் பிரதிநிதியாகிய நாங்கள் இந்த செயற்பாட்டில் இறங்கி ஒரு தீர்வை பெற்றுக் கொடுத்துக்கின்றோம். அந்த அன்றே பேரா பேரா ஆர்ப்பாட்டம் நடந்த அன்றே இன்னொரு இடத்தை தெரிவு செய்து அந்த இடத்திலே மலக்கழிவை கொட்டியிருந்தோம்.
இறைச்சி வெட்டினதுன்னு சொல்லுவோம்.
உக்கக்கூடிய கழிவுகளை ஏற்கனவே கொட்டப்பட்ட இடத்திலும் மலக்கழிவுகளை இன்னொரு இடத்திலையுமே வழங்குவதற்கு கௌரவ தவிசாளர் அவர்கள் ஒத்துழைப்பு தந்து அதை சிறப்பாக செய்திருந்தார். இன்றைய போலீஸ் முறைப்பாடு நடந்த போதும் கௌரவ தவிசாளர், கௌரவ உபதவிசாளர் மற்றும் உறுப்பினர்களும் எங்களோடு வந்து அதில் எங்களுக்காக போலீஸ் நிலையத்திலே வாதாடி இருந்தார்கள். இவர்கள் செய்தது தவறல்ல, தன்னுடைய செயல சொல்லையும் மீறி தான் கடிதம் மூலம் வழங்கப்பட்ட ஒரு கோரிக்கையையும் தாண்டி செயலாளர் போய் ஒரு முறைப்பாட்டை செய்திருக்கிறார். ஆகவே நாங்கள் தொடர்ந்து பிரதேச சபை நிர்வாகத்தினரோடு ஒத்துழைத்து இந்த பணிகளை தொடர்ந்து செய்வோம் என்றும் இந்த வருடம் முப்பத்தோராம் தேதிக்குள் ஒரு சரியான கழிவகற்றல் நிலையத்தை புதிதாக தெரிவு செய்யப்பட்ட இடத்திலே செய்வோம் என்றும் அதற்கு எங்களுடைய உறுப்பினர்கள் பதிமூன்று பேரும் நாங்கள் ஒற்றுமையாக செயற்பட்டு அந்த மக்களுக்குரிய சுகாதாரமாக வாழக்கூடிய பிரதேசத்தை உருவாக்குவோம் என்று இந்த இடத்திலே கூறிக்கொள்கிறோம்.
வேற என்ன இதுக்குள்ள பாயிண்ட்ஸா ஏதாவது சொல்லணும்னு எதிர்பார்க்குறீங்க?
இன்னொரு இன்னொரு பதினோரு
இல்ல, இதுக்குள்ள சேர்க்க வேண்டியது அந்தலாம் குப்பையும் இருக்கைக்குள்ள அதுக்குள்ள இறைச்சி வெட்டு.
இறைச்சி வெட்டினதுன்னு சொல்லிட்டு மாடு.
அது ரெண்டும் கட்டாயம் முக்கியம். நான் சொல்லி குளத்துல
குளத்துல தண்ணி போறது குளத்துல தண்ணி போறது அந்த குளத்தால விவசாயம்.